நமஸ்காரம். மீடா Ganesan, nine seven one five seven nine eight six two six. முன்னோர்களுக்கு மாளயம், அதை பற்றி பேச போகிறோம். மாலயங்கிறது என்னன்னாக்க ரொம்ப விசேஷமான நாட்கள். பிதுர் சாபங்கள், பித்ருக்களால் வரக்கூடிய இடைஞ்சல்கள், அவர்களுக்கு நம்ம செய்ய விட்டதெல்லாம் வந்து மாலயத்தில் நம்ம செஞ்சோம்னா நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். மாலயங்கிறது வருஷா வருஷம் எப்படின்னாக்கா புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து அந்த வரு அந்த அந்த மாதம் அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய மாலை அமாவாசை வரைக்கும் மாலயம் அப்படின்னு சொல்லுவோம். சில வருஷங்கள் முன்னாடியும் வரும். இந்த மாலயத்தில் சிறப்பு என்னன்னாக்க நம்முடைய முன்னோர்கள், நம்மளை விட்டு பிரிந்தவர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்மளை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள், இன்றைக்கி நம்ம இந்த நிலைமைக்கு இருக்கோம்னா இதுக்கு காரணமானவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போய் மேலோகத்திலிருந்து இந்த நாட்களில் மட்டும்தான் கீழேருந்து கீழே வந்து நம்ம இருக்கிற இடத்துலையே சுற்றிட்டு வருவாங்களாம். நம்முடைய வாரிசுகள் நம்மளை நினச்சிட்டு இருப்பாங்க, அவங்க கையால் நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் வந்து அவங்களால எதுவும் சாப்பிடாம இந்த ஒரு நாளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு என்ன பண்ணணும் மாலயத்தில்னாக்க சாப்பாடு போடணும். எள்ளும் தண்ணியும் இறைச்சி விடும்போது அது டைரெக்டாக அவங்களுக்கு போய் சேர்ந்து அது எப்படி போய் சேருதுங்கிற ஆர்குமெண்ட்லாம் பின்னாடி நம்ம பார்த்துருவோம். அதனால் அவங்க திருப்தி அடைஞ்சாங்கனாக்க நம்முடைய வம்சமானது நல்லபடியாக வாழ வைக்கும், நம்முடைய வம்சம் வாழும், நல்லபடியாக இருக்கும். தசரதர், ராமர், விஸ்வாமித்திரர், நலன், தர்மர், இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அந்த காலத்தில் வந்து மாலயம் வந்து செஞ்சதுனால தான் இன்றைக்கும் அவங்களுடைய பேரை நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம். மாலயம் மறந்த வீட்டில் மங்களம் குறையும் அப்படிங்கிறது வந்து ஒரு பழமொழி. இப்போ மாலயத்தன்னைக்கு என்ன பண்ணுவாங்கனாக்க நம்ம வந்து முன்னோர்களை நினச்சி அவங்களுக்காக சாப்பாடு போடுறது, நாலு பேருக்கு தானம் பண்ணுறது, வஸ்திர தானம் பண்ணுறது, பொருள் தானம் பண்ணுறது, உப்பு தானம் பண்ணுறது, பருப்பு அரிசி எது முடியுமோ நம்மளால் பண்ண முடியும். சில பெரியவங்க வந்து தினம் கோல்டாக கொடுப்பாங்க, ரெண்டாவது வந்து பூமி தானம் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்கள வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணி நம்முடைய பித்ருக்களை சந்தோஷப்படுத்தி அவங்களால நம்ம ஆசீர்வாதம் அடைஞ்சோம்னா வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கும். முன்னோர்களையும் நம்ம பெற்றவங்களையும் மறக்கக்கூடாதுங்கிறத வந்து மாலயம் நமக்கு கற்றுக் கொடுக்கறது. நம்ம அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா, நம்முடைய சந்ததிகளுடைய படிப்பு, படிப்புக்கு அப்புறமா வேலை, நல்ல வேலை கிடைக்கும். வேலைக்கு அப்புறமா அவங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கும். இப்போ கல்யாணங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்ததுன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்து அவங்க குடும்பம் வசதியாக இருக்கும். நம்முடைய ஆசையெல்லாம் என்னென்னா நம்முடைய வாரிசுகளும் நம்முடைய குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் நம்முடைய ஆசை. அது நல்லபடியாக நடக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நம்ம மாலயத்தை வந்து பயன்படுத்திக்கணும். மாலயம்ங்கிறது சாதாரணம் கிடையாது. அது நம்முடைய முன்னோர்களுக்கு இது வரைக்கும் நம்ம இருந்தபோது நம்ம என்ன செஞ்சோம் செய்யலைங்கிறதுலாம் வேறு விஷயம். இப்போ நம்ம போனதுக்கு அப்புறமா அவங்கள நம்ம அடை நினச்சிண்டு நம்ம அவங்களுக்காக நீர்நிலைகளில் இருந்து பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து சாஸ்திரம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இருக்கிற இடத்துலையே அவங்களுக்கு இந்த நினச்சி அவங்களுக்கு சாப்பாடு போடுறதோ தானங்கள் பண்ணுறதோ அவங்கள திருப்திப்படுத்துகிறோம்னா வாழ்க்கை நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கும். மாலயத்தை மறக்காதீங்க. நம்முடைய வாழ்க்கையை முன்னேறுங்க. வாழ்க வளமுடன்.